அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி ஷீரடியில் மிகப்பெரிய ஒரு திருவிழா நடந்தது. அது என்னென்னா, பாபா பல்லாக்கில் உட்கார வச்சு அந்த ஷீரடி கிராமத்தையே வருஷத்துக்கு ஒரு முறை சுற்றி வருவாங்க. அந்த பல்லாக்கு ஊர்வலம்னு சொல்லுவாங்க. அந்த கிராமம் ஃபுல்லாகவே சுற்றி வருவாங்க. உண்மையிலேயே போன வருஷம் நான் அங்கே இருந்தேன், அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் போன வருஷம் எடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நானே நேரடியாக கலந்து கொண்டேன். அதிகாலையிலேயே பாபாவை கண்டோபா கோயிலேருந்து ஆரம்பிப்பாங்க இந்த ஊர்வலம். அதாவது ஒன்று ரெண்டு பல்லக்கில் செய்கிறான். அங்கே இருக்கிற எல்லா மக்களும், அந்த ஸ்கூலில் இருக்கிற பசங்கள்லேருந்து பக்கத்தில் இருக்கிற கிராமத்துலேருந்து அப்படியே ஒரு திருவிழா எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுவாங்களோ பாருங்கள். அதிகாலை நேரத்துலேயே அங்கே உட்காந்து கூட்டிகிடுவாங்க. அந்த ரோடு முழுக்கவுமே பூக்களால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பூக்களில் தான் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க ரோடில். அவ்வளவு அழகாக இருக்கும். போன வருஷம் நான் இருந்தேன், இந்த வருஷம் இங்கே இருக்கிறேன். எனக்கு ஒரு சாய் சகோதரர் எனக்கு எடுத்து அனுப்பின வீடியோ தான் இது. பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாகவே பாருங்கள், அந்த பூக்களாலவே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அது அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டோபா கோயிலில் பாபாவை படத்தை வச்சுட்டு அந்த கிராமம் முழுவதும் காலையில் ஆரம்பித்தாங்கன்னா அது வந்து முடியறதுக்கு மதியானம் ஆகிடும். அவ்வளோ அழகாக சுற்றி கொண்டு வருவாங்க அந்த பல்லாக்கு ஊர்வலத்தில். பாபா டிசைன் டிசைன் அவ்வளோ அழகாக சிலை மாதிரி வச்சுருப்பாங்க. படம் எடுத்துன்னு வருவாங்க. பாபாவோட கதையை சொல்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தரும் அந்தந்த சின்ன சின்ன கிராமத்துலேருந்து வந்து தாங்களும் அந்த இதில் கலந்து கொள்வார்கள். அதுதான் அது. அந்த கிராமம் முழுவதும் அன்றைக்கு பல்லாக்கு ஊர்வலத்தில் கலந்துக்கிறது அவ்வளோ சந்தோஷம். இந்த பல்லாக்கு ஊர்வலம் கடந்த முறை நடக்கும்போது இது நடக்கணும்னு எனக்கு தெரியாது. நான் எதர்ச்சியாக போனேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். போன வருஷம் கலந்து கொண்டது, இந்த வருஷமும் அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அந்த ஊர்வலம் முழுவதும் பாருங்கள். கண்டோபா கோயிலில் பாபா உட்கார வச்சு பூஜை பண்ணிவிட்டு விடிய காலையில் எடுத்துகிட்டு ஊர்வலமாக போவாங்க. அந்த கிராமம் முழுவதும் சுற்றி வரும்போது பாபா அந்த கிராமத்தை சுற்றி வருவார். அதுதான் இங்கே திரும்ப போட்டு காட்டுறாங்க. இந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களும் பாருங்கள். பாபாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்கள். பாபா உங்கள் கூட இருக்கிற சாய்ராம். ஓம் சாய்ராம். இன்றைக்கி வியாழக்கிழமை, நீங்கள் எல்லாருமே பிரார்த்தனை அனுப்புவீங்க. நம்ம Aanmeega Sai சேனல்லையும் லைவில் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்து நிறைவேறணும்னு சொல்லி அப்பா கிட்ட நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். இன்றைக்கி ஆறு மணிக்கு மேலே நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடைபெறும். நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்புவீங்க. இங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களோட நாங்களும் பிரார்த்தனை பண்ணுறோம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.
பொலிவுடன் தோன்றி புவியினை காக்கும் நாடிடும் ஆனந்த ரூபனாம் சமர்த்த சாயிநாதனே போற்றே. சமர்த்த சாயிநாதனே போற்றே.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
கோடி ஜனம் வந்தார் பாபா தரிசனம் காண. நாமம் பாடி பாடி நாதன் உள்ளிருக்க கண்டார். ஒரு மனதாக வந்தார் உந்தன் திருமுகம் காண. தெய்வ மகனாம் சாயி எங்கள் தீர்க்கதரிசி சாயி. தெய்வ மகனாம் சாயி எங்கள் தீர்க்கதரிசி சாயி. ஆரத்தி சாயி பாபா நீயே கதி என வந்து சரணடைந்தோம் இங்கே. உந்தன் பதமலரடையும் பக்தரை காக்க ஆரத்தி சாய் பாபா. பேராசை அகல உனை தொழுதிட நின்றோம். அரவணை தேற்றருள்வி எங்கள் நாதா ஸ்ரீரங்கா, நாதா ஸ்ரீரங்கா. ஆரத்தி சாய் பாபா. அச்சமெல்லாம் அகற்றியமை ஆட்கொள்ள வருக. ஆனந்த திருவுருவே உந்தன் மகிமைகள் பெருக, மகிமைகள் பெருக. ஆரத்தி சாய் பாபா. இசையுடன் துதி பாடி எங்கள் கவலைகள் தீர உன்னருள் நாடி வந்தோம். எங்கும் உன்னாட்சி மலர, உன்னாட்சி மலர. ஆரத்தி சாய் பாபா. மானிட உருவில் வந்தே மக்கள் மனதினில் நிறைந்து மாட்சிமை தருபவரே சுவாமி தத்தாவின் உருவே, தத்தாவின் உருவே. ஆரத்தி சாய் பாபா. நாளும் உனை வணங்கி உந்தன் திருமுகம் கண்டு அருட்பதம் நாடிடுவோம். எங்கள் மனமெல்லாம் உருக, மனமெல்லாம் உருக ஆரத்தி சாய்பாபா. நாதனின் பெருமைகளை நாங்கள் நாளெல்லாம் பாடி நன்னிலை அடைந்திடுவோம். எந்தன் தேவாதி தேவா தேவாதி தேவா ஆரத்தி சாய்பாபா. வாழும் உயிர்க்கெல்லாம் எல்லா வளமையும் தந்தே ஏழுலகும் வெல்வீர் எங்கள் அருட்பெரும் சுடரே அருட்பெரும் சுடரே ஆரத்தி சாய்.